சற்று முன் வெளியான வானிலை முன்னறிவிப்பின்படி வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்தது. வானிலை ஆய்வு மையம் தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்தது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் இன்று காலை உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்ந்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. அதன்படி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட tamilnadu, தெற்கு ஆந்திர கடலோர பகுதியை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நெருங்கும். தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது மேற்கு முதல் வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்றும் நாளையும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் சின்னம் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதால் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள புதிய புயல் சின்னம் காரணமாக சென்னை புறநகரில் கனமழை பெய்து வருகிறது. எழும்பூர், சேப்பாக்கம், மயிலாப்பூர், அண்ணா சாலை, வடபழனி, ஈக்காட்டுத்தாங்கல் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்கிறது. வேளச்சேரி, ஆதம்பாக்கம், மேடவாக்கம், தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. கனமழை முன்னெச்சரிக்கை காரணமாக சென்னை மாவட்டத்தில் நாளை அக்டோபர் இருபத்தி இரண்டு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்துள்ளார். சென்னைக்கு நாளை அக்டோபர் இருபத்தி இரண்டு orange alert விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையின் தாக்கம் காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை அரசு விடுமுறை அறிவித்துள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கடந்த சில நாட்களாகவே இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சியாக பதிவாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை, மதுரை உள்ளிட்ட முக்கிய மாவட்டங்களில் பள்ளி விடுமுறை குறித்து கலெக்டர்கள் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடந்து வருகிறது. எனவே மாவட்ட வாரியாக நாளை விடுமுறை குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.